நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க. சிவாய நமக. அனைவருக்கும் இனிய வணக்கம். துளாராசி நேயர்களே, இந்த காலகட்டம் தொடங்கும் போது சந்திராஷ்டமத்தில் தொடங்குது. எந்த ஒரு விஷயத்தையுமே கவனமாக எச்சரிக்கையாக பார்த்து செய்யணும். 6வது இடம் பலமாக இருக்குது, 8வது இடம் பலமாக இருக்குது, 12வது இடமும் பலமாக இருக்குது. அப்போ நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக பார்த்து செய்யணும். ரொம்ப பொறுமையாக நாம் போனாலும் வம்புழுக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது. அதனால் எந்த ஒரு நேரத்திலும் பொறுமை, நிதானம், கவனம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு வாக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அதை உங்களால் முடிஞ்சால் மட்டும் கொடுங்க, இல்லைன்னா கொடுக்காதீங்க. புதிய தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து ஒரு முடிவெடுக்கும் போதெல்லாம் ரொம்ப கவனமாக பார்த்து முடிவெடுங்க. கடுமையான பணிச்சுமை இருக்கும், ராப்பகலாக உழைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கேற்ற சம்பளம் கிடைக்காது, பேர் கிடைக்காது. அப்படி ஒரு நேரமாக தான் நமக்கு இது அமைஞ்சிருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் மனசில் தேவையில்லாத குழப்பங்கள்லாம் உண்டாகலாம். அப்போ இப்போ ஒரு விஷயம் நீங்கள் கேள்விப்படுறீங்க, யாராவது ஒருத்தர் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா அதை ஆராயாமல் முடிவெடுக்காதீங்க. ஆராய்ச்சி செஞ்சு அதை பற்றி கருத்து தெரிவிங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி சம்பந்தமாக விஷயங்களை நீங்கள் எடுக்கிற எல்லா முயற்சியுமே வெற்றி பெறும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் கடுமையான பணிச்சுமை காணப்படும். ரொம்ப பொறுமையாக கவனமாக கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முதலீடுகள் செய்யும் போது கவனம் தேவை. விசாகா நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள், சுப விரயங்கள் எல்லாம் உண்டாகும். தினசரி அம்மன் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் பார்த்தீங்க அப்படின்னா 2, 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பச்சை மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி நேயர்கள், அதாவது ஒரு பிரச்சனை எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு முடிவெடுக்காதீங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே அவசரப்பட்டு படபடன்னு செயல்படாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக, நிதானமாக, கவனமாக கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்தையுமே பார்த்து பண்ணுங்கள். முயற்சிகளில் ஈடுபடும் போது ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு முன் திட்டமிட்டு செயல்படுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு குழப்பம் இல்லாமல் ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கணும், ஒரு காரியத்தை செஞ்சு முடிக்கணும், ஒரு செயலை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக விட்டு கொடுத்து போனால் மட்டும்தான் அது நடக்கும். தேவையில்லாத பிடிவாதம் பிடிக்கிறதெல்லாம் வேண்டாம். கோவத்தை, முன் கோவத்தையும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. புதிய முதலீடுகள் அப்போ அதெல்லாம் செய்கிறப்ப ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். தாம் தூம்னு சட்டு புட்டுன்னு எதுவும் செஞ்சிடாதீங்க. தொழில் உத்தியோகத்தில் பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஐயா, நான் இந்த கம்பெனிக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருந்தேன், அது கிடைக்குமா அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த அளவுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மாதிரி பணியிடை மாற்றம், வேறு லொக்கேஷன் சேஞ்ச் ஆகிறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் யோக பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. மாணவர்களுக்கு கல்வியில் அரசு சார்ந்த உதவிகள் ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, ஏதாவது ஒரு எஜுகேஷன் ஸ்காலர்ஷிப் கிடைக்குமா அப்படிலாம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கவலை நீங்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கை உங்களால் காப்பாற்ற முடியும். கொடுத்த ஒரு சொல் சொன்னீங்க அப்படின்னா அதை செஞ்சு முடிக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். சிவன் வழிபாடு, தினசரி சிவன் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 1, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. தனுசு ராசிக்காரங்க, இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல காலகட்டமாக இருக்குது. சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக உங்களுக்கு நடந்து முடிக்கும். பிரிஞ்சிருந்த குடும்பங்கள், இப்போ கணவன் மனைவியெல்லாம் பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா மீண்டும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது. வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, அது சார்ந்த காரியங்கள் ஏதாவது ஒரு முடிவெடுக்கிறதா இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்குது. பணியாளர்களுக்கும் உங்களுக்கும், இப்போ நீங்கள் ஒரு தொழில் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க அவங்களுக்கும் உங்களுக்கு நடுவில் இந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிரும், சுமூகமாக இருக்கும். புதிய பணியாளர்கள் உங்களுக்கு நல்லபடியாக கிடைப்பாங்க. வேலை செய்கிறவங்களுக்கு உங்கள் உயர் அதிகாரிகிட்ட இருந்த மனக்கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கும். வரவேண்டிய பணம் பாக்கியெல்லாம் இப்போ யாருக்காவது நீங்கள் கடன் கொடுத்துட்டு ரொம்ப நாளாக அவங்க கொடுக்காம இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வீடு, நிலம் சார்ந்த யோகம் எல்லாமே இருக்குது. ரொம்ப ரொம்ப சிறப்பான காலகட்டமாக இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இதை விட பெஸ்ட்டான ஒரு டைம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கவே இருக்காது. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இருக்குது. நீங்கள் என்ன எஃபர்ட் போட்டாலும் இந்த காலேஜ் எனக்கு கிடைக்கணும், இந்த எக்ஸாம் நான் நல்லா பண்ணணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னாலே ஒரு சின்ன முயற்சி ஒரு பெரிய வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் வீடு நிலம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவரை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு அபரிவிதமான வளர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். தினசரி கிராம தெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் மற்றும் சிவப்பு. மகர ராசி அன்பர்களுக்கு 10 கூடிய சுக்கிரன் வக்கிரமாக இருந்தாலும் உச்சமாக இருக்கிறதுனால இது ஒரு பெரிய ஒரு நல்ல நிகழ்வு, நல்ல சிறந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அந்த காரியத்தை அழகாக திட்டமிட்டு செஞ்சு முடிப்பீங்க. அதற்கான ஒரு நல்ல நேரம், ஒரு நல்ல காலமாக இது அமைஞ்சிருக்கு.
எல்லா விஷயத்துலேயும் இருந்த ஒரு மந்த நிலை அப்படிங்கிறது மாறப்போகுது. மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய பாரம் விலகும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி அற்புதமாக சிறப்பாக நடந்து முடிய போகுது. அந்த மாதிரி ஒரு சிறந்த காலகட்டமாக இது அமைஞ்சிருக்கு. மனசுக்குள் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தொழிலில் ஏற்கனவே நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஆல்ரெடி தொழிலை விரிவுபடுத்துறதுக்காகவோ இல்லை தொழில் இன்னும் பெருசாக பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துலேயோ இல்லை தொழிலை தொடங்குறதுக்காகவோ ஒரு கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த கடனை எல்லாம் அடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இரத்த சம்பந்தமான உறவுகளிடமிருந்து மகிழ்ச்சியான செய்தி வரக்கூடும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கல்வி சார்ந்த விஷயங்களில் அதிகமான கவனம் தேவை, அவசரப்படக்கூடாது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள், உறவினர்களால் நல்ல செய்தி வந்து சேரும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை நீங்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் ஏற்படும். நரசிம்மர் வழிபாடு, தினசரி நரசிம்மர் வழிபாடு செய்து வர்றது உங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 2, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை மற்றும் நீலம். கும்பராசி நேயர்களுக்கு 4ஆம் இடம் 10ஆம் இடமெல்லாம் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. வீடு, நிலம் சம்பந்தமான சுபகாரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடைபெறும். நம்மெல்லாம் ஒரு வீடு வாங்குவோமா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது கன்ஃபார்மாக இது உங்களுக்கான காலகட்டம். நீங்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீடு நிலமெல்லாம் வாங்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. இந்த நேரத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வாங்குவீங்க. கோர்ட்டு கேஸு வழக்கு அப்படின்னு அலைஞ்சிட்டு இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கோர்ட்டு கேஸ் வழக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. தொழில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சிக்கல் அனைத்துமே நீங்கள் பெறுவீர்கள். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே நீங்கிரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் சுப செலவுகள், சுப விரயங்கள் எல்லாமே உண்டாகும். நல்லபடியாக சந்தோஷமாக பண்ணுங்கள். சுப செலவுகள் தான். பயணங்கள், நீங்கள் ஏதாவது ஒரு ட்ரிப்பு இல்லை பிளான் பண்ணுறீங்க, இல்லை ஆஃபீஷியலாக இருக்கட்டும், இல்லை பர்சனலாக இருக்கட்டும், இல்லை ஃபேமிலி ட்ரிப்பாக இருக்கட்டும், அது ஏதாவது பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் திட்டமிட்டபடி நடைபெறும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கல்வியில் நீங்கள் ஒரு பெரிய ஒரு சாதனையை படைக்க போகிறீங்க. கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் இருந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள், சுப கடன்கள் உண்டாகும். தினசரி கிராம தெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண் 2, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். மீனராசி நேயர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும்.
குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். புத்தி நுணுக்கம், புத்தி சாதுரியம் இந்த நேரத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பல வகைகளும் நன்மைகள் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டமாக, அற்புதமான நேரமாக இது அமைஞ்சிருக்கு. மனதில் இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து நீண்ட காலகட்டத்துக்கு பிறகு உங்களுக்கு ஒரு அங்கீகாரம், உங்களுக்கு ஒரு பேர் புகழ் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சின்ன சின்ன விஷயங்களை கூட ஒரு நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றத்தை நாம் எதிர்பார்க்கலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் எல்லாம் மீண்டும் வேகம் பெறும், எழுச்சி பெறும். மாணவர்களில் கல்வி ஸ்தானம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. கல்வி சம்பந்தமான விஷயங்களில் பெரிய முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு வழங்க காத்திருக்கு இந்த காலகட்டம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் மீண்டும் வேகம் பெறும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது சிறப்பாக காணப்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். தினசரி சித்தர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக அமையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். வரக்கூடிய காலகட்டம் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் சிறந்த காலகட்டமாக அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். சிவாய நமக. நன்றி, வணக்கம்.